பணமும் இருக்கலாம் சில நேரம்.
இருக்கலாம்.
அது சொல்ல முடியாது.
யாருக்கு தெரியும்?
அங்கங்க பார்த்தா மூட்டை மூட்டையா சுமந்துக்கிட்டே இருப்பாங்க. வேண்டுதல்.
வேண்டுதல். பகவானை நினைச்சு பைத்தியக்காரனா அலைஞ்சது ஒரு காலம்.
ஆமா.
பெண்ணை நினைச்சு பைத்தியக்காரனா அலையுது இந்த காலம்.
சரிதான்.
அம்மா அப்பாவுக்காக உயிரை விட்டவன் கம்மி.
இல்லையா?
அம்மா அப்பாவுக்காக உயிரை விட்டவன் கம்மி.
சரிதான்.
காதலிக்காக தூக்கு போட்டவன் ரொம்ப. ட்ரெண்டிங்ல இப்ப அதான் இருக்குயா. ஆமா, ஆட்டோக்கு பின்னால எழுதி வைங்க.
எழுது எழுதிங்க.
இருந்தா எழுதி வைங்க.
அழியாததா எழுதுங்க.
ஆமா.
திருத்தம் எழுதி வைங்க.
நல்ல தமிழ்ல எழுதி வைங்க ஐயா.
இந்த இறைவனுடைய பக்தி என்பது அது எல்லை கடந்த ஒரு பொருளாக விளங்குகிறது.
கண்டிப்பா.
பக்தி என்பதை விலை கொடுத்து வாங்க முடியாது.
பகல் வேஷமாயிடக்கூடாது.
பக்தி என்பது பரவசமாக இருக்கணும்.
இருக்கணும்.
பகல் வேஷமாக இருந்து விடக்கூடாது.
ஆயிடக்கூடாது இல்லையா?
நாலு பேருக்காக கையெடுத்து கும்பிடக்கூடாது. நமக்காக ஆண்டவா உள்ளத்தோடு சொல்லுவாங்களா? உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிராணருக்கு வாய் கோபுர வாசல்.
ஆமா.
தெள்ளத் தெளிந்தவனுக்கு ஜீவமே சிவலிங்கம் கள்ளப் புனல் ஐந்தும் காணா மணிவிளக்கே.
என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை உன் செயல் என்று உணரப்பட்டேன். முன் செய்த வினையும் பின் செய்த பிழையும் பொறுத்தருள்வாய் ஈசனே.
சிவகாமி.
நேசனே, சரணாகதி அடைந்த பக்தன் நான். மூடனாய் இருந்தாலும் வழி நடத்துவது உன் பொறுப்பு.
எல்லாம் உன் செயல்.
ஆமா.
நீ இன்றி இந்த உலகத்தில் ஏதும் நடைபெறாது.
ஆமா, அவனும் அசையா.
அந்த ஆண்டவன் சிவபெருமானுக்கே பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது என்றால் கேட்கவா செய்யணும்?
சொல்லவா வேணும்? நீதிக்கு இறைவன் அல்லவா? தப்பு செய்தது தானா இருந்தாலும் தண்டனையை ஏற்றுக்கொள்பவன்
அவர்தான். அதான் சொல்லுவாங்க, தப்பு என்பது யார் செய்தாலும் தண்டனை உண்டுதான்.
ஆமா, அப்ப நம்ம இறைவனுக்கே தண்டனை உண்டுன்னா அப்ப நம்ம திருந்திருவோம்னு ஒரு நம்பிக்கை தான்.
கண்டிப்பாக.
என்ன பயவுள்ளன்னு தெரிஞ்சாமே தான். ஆமா.
அந்த பகவானுடைய அருளால் பகவான் பிரம்மகத்தி தோஷத்தினால் ஆண்டவன் என்ன ஆகிறார் தெரியுமா?
என்னவாகிறா?
அந்த பிரம்மகத்தியோட தோஷத்தாலே அந்த ஆண்டவன் தான் பகவான் சிவபெருமான் பிரம்மகத்தி தோஷத்தாலே
தோஷத்தாலே
பித்தன் சிதறி சித்தனானா
தோஷத்தாலே
தோஷத்தாலே. ஆதி வெள்ளிங்கிரி கைலையிலே ஆண்டவன் தான் சிவபெருமான் சித்தனாக மாறும்போது மானாட மழுவாட மங்கை சிவகாமி செம்பாட கோனாட குருமுனிகளாட அந்த கொங்கு நின்ற முனிகளாட அந்த ஆதி வெள்ளிகளிலே தேவாதி தேவர்களும் மூர்த்திகளும் ஆடுகிறார். பிரம்ம தோஷத்தை ஆண்டவன் சிவனார் இடுகாடு சுடுகாடு, இடுகாடு சுடுகாடு, அந்த ஈஸ்வரன் ஆடுகிறார். அந்த கைலாய மலையிலே கடவுளாடும் போது அந்த பிரம்ம தோஷமாலை எப்படி கூறது என்று எம்பெருமான் மாயன் மாயனுடருளாலே மாணிக்க கைலாயநாதருமா அந்த காக்கும் கடவுள் தெய்வம் கடவுள் சிவபெருமான் அந்த சிவனாருடைய பித்தம் தீர்க்க எம்பெருமான் மாயவனா மாயவன் ஏது செய்வார், ஏது செய்வார்? மாணிக்க கையிலே ஆண்டவன் சிவபெருமான் சிவனாராடும் நேரம் ஆதி கைலாய மலையில் உள்ள தேவர்கள், மூவர்கள், முனிவர்கள்,
முனிவரெல்லாம் தேவாதி தேவரெல்லாம் தேவரெல்லாம்
தேவரெல்லாம் ஆடும் நேரம் ஆண்டவன் மாயவன் தான் கண்டான். எம்பெருமான் மாயனுடைய அருளால் ஆண்டவன் சிவபெருமானுடைய பிரம்மகத்தி தோஷத்தை நீக்குவதற்கு
நீக்குவதற்கு
என்ன செய்யலாம்?
என்ன செய்கிறான்?
ஆண்டவன் சிவனாருடைய கபாலம் கையிலே அழகாக பிரம்மனுடைய கபால ஒட்டி கொண்டு
ஒட்டி பிடிச்சுக்கிட்டு
ஈசன் ஆடுகின்ற போது இந்த சகல லோகமெல்லாம் ஆடுகிறது.
14 உலகமும் ஆடுகிறது.
ஈரேழு புவனங்கள் ஆடுகின்ற போது என் பெருமாள் கண்டார், ஏ கபாலமே, உனக்கு என்ன வேண்டும்?
எப்பா, எது வேண்டும்?
ஆண்டவன் கையை விட்டு ஏன் விட மாட்டுங்க?
அவரே மாட்டேங்கிறேன், எதுக்கு?
இந்த ஆண்டவன் இல்லை என்றால் அகில உலகம் இல்லை.
இல்லை, இல்லை.
அதான் சொல்வார்கள், ஒரு மனிதனுக்கு வருங்காலம் என்றும், நிகழ்காலம் என்றும், போங்காலம் ஒரு காலம் உண்டு.
ஆமா. சரி. ஆமா.
ஆமா, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்.
வருங்காலத்தை நம்பி வாழ்ந்துகிட்டு இருப்போம்.
ஆமா, இறந்த காலத்தை நினைச்சு வருந்திக்கிட்டு இருப்போம். ஆமா.
இப்ப எல்லோரும் பிறந்த நாள் வந்தால் போதும் அங்கங்க டிஜிட்டல் போர்டுல இருந்து ஒவ்வொரு இது மாதிரி வண்ண வண்ண கலர்கள்லாம் தீட்டி அங்கங்க போர்டுகள் வைப்பாங்க.
செல்போன் அவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. காதுல ஒரு செல்போனு, ஒரு கண்ணாடி.
இது எப்படியே இருக்கட்டுமே. பிறந்த நாள் வந்துட்டா போதும், கல்யாண நாள் வந்துட்டா போதும், நோட்டீஸ் அடிச்சு பேனர்லாம் ஒட்டி.
ஆமா.
அங்கங்க பார்த்தா தோரணைகளா இருக்கும்.
தடபடலா.
யாராவது இறந்த நாளை யாராவது கொண்டாடுறாங்களா?
கொண்டாடுற இடம் ஒரே ஒரு இடம் இருக்கு.
ஆ?
காசி.
இல்ல, முன்ன கொண்டு யாராவது கொண்டாடுறாங்க?
அது முடியாதுல்ல.
இப்ப இது சொல்லலாம், இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி.
நாளைக்கு பிறந்த நாள்னா இன்னைக்கு நம்ம போஸ்டர் அடிச்சிடலாம்.
நாளைக்கு சாக போறோம்னு யாராவது முன்ன கொண்டு அடிப்பாங்களா?
ஏன்னா அப்படி செய்ய முடியுமாண்ணே?
அதான் ஆண்டவர் வைத்திருக்கிறார் மறைவாக.
ட்விஸ்ட் அவர் கையில வச்சிருக்காருண்ணே. ஆமா, குடுமி அவர் கையில இருக்கு.
சக்கரம் அவர் கையில்.
ஆமா.
அவர் சுழட்டி விட்டால் நாம சுழன்று கொண்டிருக்கின்றோம்.
பம்பரம் சுத்திக்கிட்டே இருப்போம்.
அவரிடம் கயிறு இருக்கிறது, நம்ம பம்பரமா சுழலுகிறோம்.
எப்ப ஆணியை புடுங்குவாரோ ஆட்டம் க்ளோஸ் ஆயிரும்.
அதான் வேலை பிடிக்கிட்டா முடிஞ்சு போச்சு.
சோலி முடிஞ்சு.
அந்த பகவானுடைய பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கணும் என்று சொல்லி அந்த ஆண்டவன் பகவான் கேட்கிறார், ஏ கபாலமே, உனக்கு என்ன வேண்டும்?
எப்பா கபாலமே, கேளு.
அந்த பிரம்மனுடைய கபாலம் பேசுகிறது.
என்ன பேசுகிறது?
மாய